ஒரு கனடாவில் ஒரு பெரிய ஒரு சோளம் விதைக்கும் ஒரு இந்தியாவிலேருந்து சென்ற ஒரு சீக்கியர் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் 8 வருஷத்துக்கு கனடாலேயே சோளம் விதைப்பதில் அவார்டு வாங்கிட்டே இருந்தார். இவரை மாதிரி சோளம் விதைப்பவர் யாருமே இல்லைன்ற அளவுக்கு ஒரு அவார்டு வாங்கிட்டே இருந்தார். 8 வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ஹெக்டேர் நிலப்பரப்பு நிலம். அவர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து அவருக்கு இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பேர் தான் அவர்கிட்ட இருக்காங்க வேலை செய்கிறவங்க. எல்லாமே அவரே தான் செய்கிறார். அவர் ஒரு இடத்துல இன்டர்வியூ எடுக்கிறதாக சொல்லுவாங்க. அதை நான் ஒரு இடத்துல படித்தேன், இது பல வருடங்களுக்கு முன்னாடி. அவரை கேட்குறாங்க, எப்படி நீங்கள் 8 வருஷம் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றீர்கள் அப்படின்ற போது, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு ரொம்ப சிம்பிளான பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுறேன். என்னுடைய 2000 ஹெக்டேருன்றது பல லட்சக்கணக்கான ஹெக்டேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நிலம். சோளத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. சோளன்றது பார்த்தீங்கன்னா கிராஸ் பாலினேஷன் சொல்லுவாங்க. இந்த மகரந்த பூ சேர்க்கைன்ற மாதிரி இன்னொரு இடத்துலேருந்து பூவிலேருந்து வளர்ந்து வரக்கூடிய காற்றில் வந்து விழக்கூடிய விதைகள் மூலமாக தான் உங்களுடைய விதைகளுடைய தன்மை முடிவு செய்யப்படுகிறது, முக்கியமாக சோளம் விதைக்கக்கூடிய விஷயத்தில். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, வருஷா வருஷம் சோளம் விதைக்கணுன்ற ஆரம்பிக்கும்போது என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆயிரக்கணக்கான ஹெக்டேரில் இருக்கக்கூடிய அத்தனை குடியானவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் அந்த சோளம் விதைக்கக்கூடிய நல்ல விதைகளை நான் கொண்டு போய் கொடுக்குறேன். என்னோடய சொந்த காசில் கொடுக்குறேன், அவங்கள்ட்ட காசு கூட வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், அவன் ஒரு கிலோமீட்டர் தள்ளி அவனுடைய இடம் இருக்கும், அவன் அந்த இடத்துல அதை போடுவான், காற்று அடிக்கும். காற்று அடிக்கும்போது என்ன ஆகுனா அவனுடைய விதைகளானது என்னுடைய நிலத்தில் வந்து விழும், என்னுடைய விதைகள் வேறு நிலத்தில் போய் விழும். இந்த விதைகள் தான் ஆக்சுவலாக வளர ஆரம்பிக்கும். கொஞ்சம் இங்கே இருக்கக்கூடிய விதைகளும் அங்கேருந்து வரக்கூடிய விதைகளும் அந்த சேர்க்கையின் மூலமாக, பாலினேஷன் மூலமாக ஒரு பெரிய லெவலில் இந்த இடத்துல சோள ஒரு காடை உருவாக்கும். நான் அவனுக்கு கொடுக்கல, அவன் ஒருவேளை ரொம்ப சுமாரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய விதையை வாங்கி போட்டுட்டான்னு சொன்னால் என்னுடைய அந்த 1000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய சோளத்தினுடைய தன்மை குறைஞ்சிரும். இந்த கதையை படிக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு புரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயம், எங்களுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், ஒரு ஊரில் ஒரே ஒரு பணக்காரன் இருந்தாலும் அவனை எல்லாரும் போட்டு தள்ளிடுவாங்க. ஆனால் எல்லாரும் பணக்காரங்களாக இருந்தாலோ எல்லாரும் படித்தவர்களாக இருந்தாலோ எந்த விதமான போட்டியும் போட்டி மனப்பான்மையும் இருக்காது. மனுஷனுக்கே பார்த்தீங்கன்னா இந்த நண்டு கதைன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு 2 கண்ணு போனோம், நீ மேலே ஏறக்கூடாது, அதுக்காக நான் உன்னை கீழே இழுத்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் நார்மலாக எல்லாரும் அப்படி கிடையாது. இதே மாதிரி தான் இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம். என்னுடைய மாற்றம், என்னுடைய முன்னேற்றம், எனக்கு மட்டும் சகிப்புத்தன்மை வளர்ந்தா போருமா? என்னுடைய மனதில் மட்டும் அன்பு வளர்ந்தா போருமா? நான் மட்டும் நல்லவனாக இருந்தால் போருமா? ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவாங்க, all it needs for bad to survive is for a few good people to do nothing சொல்லுவாங்க. உலகத்தில் நடக்கக்கூடிய பல கெட்ட விஷயங்களுக்கு காரணம் சில நல்லவர்கள் சும்மா இருப்பது.
அதனால தான் இப்போ கூட பல தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்ஸ் நல்லவங்க வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையோ பொய்யோ அந்த கருத்து சரியான ஒரு கருத்து. இதே தான் எல்லா விஷயங்களையும். ஆன்மீகம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். உலகத்தை இன்றைக்கி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி உலகில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு உலகத்தில் கடைசியில் 2000 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 35 வருடங்கள் தான் எந்த விதமான போரும் நடக்காத வருடங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1965 வருடங்கள் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போர் நடந்திருக்கு. பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் தங்களுடைய உயிரை தங்களுடைய நாட்டிற்காகவோ தங்களுடைய அரசிற்காகவோ கொடுத்துட்டு இருக்காங்க. இது தேவையா? எதனால் இது நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டு அரசர்களோ இல்லை இரண்டு நாட்டின் பிரதம மந்திரிகளோ ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுடைய மனதில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்காக இரு நாட்டுகளை போருக்கு தூண்டுறாங்க. அது இப்போ ரஷ்யா யுக்ரைன் வாராக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் வாராக இருக்கட்டும், இல்லை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த பல பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஆக்கிரமிப்புகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் மற்றவங்களுக்கு வரணுன்ற ஒரு எண்ணம் வரல. ஆன்மீக முன்னேற்றம் வரும்போது, உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் வரும்போது என்ன நடக்குது? என்னுடைய மனதானது, என்னுடைய இதயமானது விசாலமாகிறது. உலகத்தில் இருப்பவர்கள் எந்த மதத்தில் பிறந்தாலும், எந்த ஜாதியில் பிறந்தாலும், அவர்கள் என்ன படிப்பு படித்தாலும், என்ன நிறம் சார்ந்தவராக இருந்தாலும், அவர்களுடைய அழகு, அவர்களுடைய நிறம், அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்த கொள்கைகள், இது எல்லாத்தையும் தாண்டி என்னால் அவரை நேசிக்க முடியுன்றது தான் உண்மையான ஒரு மனிதனுடைய தன்மையாக ஆன்மீகம் பார்க்குது. இது நான் மட்டும் வச்சு, என்னுடைய வீட்டுக்குள்ளே மட்டும் நான் எலக்ட்ரிசிட்டி வச்சு, என்னுடைய வீட்டுக்குள்ளே மட்டும் நல்ல பொக்கிஷங்களை வச்சு உலகத்துக்கு கொடுக்கலன்னு சொன்னால், Tamil அழகாக சொல்லுவாங்க, தேங்கிய நீர் நாற்றம் அடிக்கும். இங்கிலீஷ்லேயும் சொல்லுவாங்க, ஸ்டாக்னன்ட் வாட்டர் ஸ்டிங்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நீரானது சரியாக வந்து நமக்கு பயனளிக்கணும்னா ஓடிட்டே இருக்கணும். ஆறு ஒரே இடத்துல நின்னான்னா அது குட்டையாக மாறும். குட்டையை கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். அப்படின்னு பார்த்தா ஆன்மீகம் போன்ற நல்ல விஷயங்களும் பல பேருக்கு போய் சேரணும். பல பேருக்கு போய் சேரும்போது நான் முதலே சொன்ன மாதிரி அந்த சோளம் விதைக்கக்கூடிய இந்த விவசாயியுடைய வாழ்க்கை மாதிரி என்னுடைய வீடு நல்லாயிருக்கு, அடுத்து என்னுடைய தெரு நல்லாயிருக்கு, என்னுடைய தெரு சார்ந்த அந்த சுற்றுப்புறம் நல்லாயிருக்கு, என்னுடைய கிராமமோ நகரமோ நன்றாக இருக்குது, நான் வாழக்கூடிய மாநிலம் நன்றாக இருக்கிறது, நான் வாழக்கூடிய நாடு நன்றாக இருக்குது, நான் வாழக்கூடிய இந்த உலகம் ஜகம் நன்றாக இருக்குது. ரட்சகன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உண்மையாக உலகத்திற்கு ரட்சித்து உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரையும் நல்ல பாதையில் கொண்டு போகிறது தான் இது முக்கியமான விஷயம். இதனால் ஆன்மீகம் என்பது ஒரு விளக்கை வந்து ஒரு குடத்தில் போட்டு மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. The role of the candle is to light another candle அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கையில் உங்கள் கேண்டில் இருக்குது, ஒரு மெழுகுவத்தி இருக்குன்னா அந்த மெழுகுவத்தியோட முக்கியமான வேலை தான் அணைவதற்கு முன்னால் இன்னொரு மெழுகுவத்தியை ஏற்ற வேண்டும். பல பேர்கிட்ட நான் ஆன்மீகத்தை பற்றி பேசும்போது என்னை கேட்டிருக்காங்க, நீங்கள் இதை என்ன 20 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கலாமே, 30 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் இன்றைக்காவது நடக்குது. சுபஸ்ய சீக்கிரம்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல விஷயங்கள் அட்லீஸ்ட் இன்றைக்காவது நடக்கட்டும், இமீடியட்டாக நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஆன்மீக கொள்கைகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் தினசரி நடவடிக்கைகளில் கொண்டு வரும்போது உங்களுடைய சிந்தனையில் வரக்கூடிய தெளிவுகள், உங்களுடைய மனதில் வரக்கூடிய கோபதாபங்களின் குறைப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மற்றவர்களின் மேல் அவர்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் செலுத்தக்கூடிய அன்பு, இதெல்லாம் வளரும்போது ராமராஜ்யமோ அது கிருஷ்ணராஜ்யமோ எந்த ராஜ்யமோ இன்றைய தினத்திலும் உங்களால் கண்டிப்பாக அமைக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது.